Kalinga Vijayam முன்னுரை. அலகில் செருமுதிர் பொழுது வண்டையர் அரசனர்கள் நாதன் மந்திரி உலக புகழ் கருணாகரன் என்று கலிங்கத்து பரணியின் ஜெயங்கொண்டார் உலக புகழ்பெற்ற பல்லவ குல தோன்றலான கருணாகர தொண்டைமானை பற்றி புகழ்ந்து கூறுகிறார். தமிழகத்தின் சரித்திர நாயகர்களின் வீர தீர செயல்களையும் அறச்செயல்களையும் பண்புகளையும் குணநலன்களை பற்றியும் கல்வெட்டுகளிலும் செப்பு பட்டயங்களிலும் மெய்கீர்த்திகளிலும் அறிந்து கொள்ள முடிகிறது. நமது தென்னகத்தில் அமைந்துள்ள பழம்பெரும் கோவில்களில் செதுக்கப்பட்டுள்ள செய்திகள் அக்காலத்தில் வாழ்ந்த புகழ்மிக்க வீரர்களை பற்றியும் அரசர்களை பற்றியும் சைவ வைணவ சமயங்களின் மேன்மைகளையும் தெளிவுற அறிந்து கொள்ள முடிகிறது. அதே சமயம் வீர தீரத்தில் சிறந்த பெரு வீரர்கள் அக்காலத்தில் வாழ்ந்திருந்த வரலாற்றை நம் சங்க இலக்கியங்களும் காவியங்களும் காப்பியங்களும் பெருமையுடன் பேசுகின்றன. ஒப்புமை இல்லாத பெரு வீரனான கருணாகர தொண்டைமானை பற்றிய கல்வெட்டுக்கள் அதிகம் காணப்படவில்லை. திருவத்தியூரில் உள்ள கல்வெட்டு ஒன்று குலோத்துங்க சோழனின் ஆட்சியில் கருணாகர தொண்டைமானின் தேவி மணவாளினியின் இறைப்பணியை தெரிவிக்கிறது. ஸ்வஸ்தி ஸ்ரீ கோ ராஜகேசரி வர்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவருக்கு யாண்டு 43 ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து எயிற்கோட்டத்து எயில் நாட்டு திருவத்தியூராழ்வாருக்கு சோழ மண்டலத்து குலோத்துங்க சோழ வளநாட்டு திருநறையூர் நாட்டு வண்டாளஞ்சேரியுடையான் கருணாகர தொண்டைமானார் தேவியார் அழகிய மணவாளினி மங்கையாழ்வார் வைத்த திருநுந்தா விளக்கு என்று கூறுகிறது. இலக்கிய நூல்களில் ஜெயங்கொண்டார் எழுதிய கலிங்கத்து பரணி, மூவருலா, கம்பர் எழுதிய திருக்கை வழக்கம் என்று ஏராளமான இலக்கிய சான்றுகள் கருணாகரனின் வீரத்தையும் ஆற்றலையும் கற்பனை கலந்து பறைசாற்றுகின்றன. புகழ்பெற்ற சரித்திர நூலாசிரியர் சாண்டில்யன் அவர்களும் தனது பிரசித்தி பெற்ற நாவலான கடல் புறாவில் கருணாகர பல்லவனை சித்தரித்த விதமும் அவனது சாகசங்களும் தமிழக மக்களின் உள்ளத்தில் நீங்காத இடம்பெறும் வகையில் அழகுபடுத்தியுள்ளார். கலிங்கத்து வெற்றிக்கு முன்னர் நடந்த நிகழ்வுகளை கற்பனையுடன் வெகு அழகாகவே கடல் புறாவில் காணலாம். இந்த வரலாற்று நாவல் Kalinga விஜயம் கலிங்கத்து பரணியை அடிப்படையாக கொண்டு முற்றிலும் கற்பனையாக எழுதப்பட்டிருக்கிறது. சில சம்பவங்கள் உண்மையில் நடந்தவை என்பதற்கு சரித்திர சான்றுகள் உள்ளன. மற்றவை ஆசிரியரின் கற்பனையால் நிகழ்ந்தவையே ஆகும். இக்கதையில் வரும் பெரும்பாலான மாந்தர்கள் சரித்திரத்தில் இடம்பெற்ற மாமனிதர்கள்தாம். சிலர் ஆசிரியரின் கற்பனை பாத்திரங்கள். கருணாகர பல்லவனை கதையின் நாயகனாக கொண்டு பல சரித்திர நவீனங்கள் புகழ்பெற்ற பல வரலாற்று ஆசிரியர்களால் எழுதப்பட்டிருக்கின்றன. அந்த வரிசையில் Kalinga விஜயம் இடம்பெற்று தமிழக வாசகர்களின் உள்ளங்களில் இடம்பெற இறைவனை வேண்டுகிறேன். இப்படிக்கு ஆசிரியர். Kalinga விஜயம் அத்தியாயம் 1. கத்தி பறந்தது.
சித்திரை திங்கள் பரணி நட்சத்திர நாளின் முன் மாலை நேரத்தில் பாலை நிலத்தின் கொடிய வெப்பத்தை பொறுத்து கொண்டு ஒரு வாலிப வீரன் விரைந்து தன் குதிரையை செலுத்தி கொண்டிருந்தான். சுற்றிலும் உலர்ந்து போன வாகை மரங்கள், நீர் வற்றி போன கூகை கொடிகள், அழிந்து சிதைந்து போன வேல மரங்கள், உலர்ந்து போன மூங்கில் மரங்கள், இலை பழம் முதலியன உதிர்ந்த விளா மரங்கள், பிளந்த முள் செடிகள், கள்ளி மரங்கள், குட்டை மரங்கள் ஆகியவை அப்பாலை நிலமெங்கும் பரவி இருந்தன. வெயிலின் வெப்பத்தால் ஏற்பட்ட நில வெடிப்புகள் நிறைந்திருந்தன. மரத்தின் அடியில் நின்ற நிழலானது நீரின்றி வாடும் மரம் தன் நிழலை தானே உட்கொள்ளக்கூடும் என்று கருதி பயந்து யாரும் அறியா வண்ணம் விலகி போய்விட்டது போல மரமே பட்டு போயிருந்தது. கொடிய வெப்பத்தை தாங்க முடியாத சூரியன் எங்கே சுருங்கி போய்விடுவோமோ என்று எண்ணி வானத்தில் மேற்கு திசையில் விரைந்தது. இந்த பாலை நிலத்தில் காணல் நீர் காண்பது கூட அரிதாகி போனது. தாகத்தாலும் பசியாலும் வாடிய மிருகங்களின் இறந்த உடல்கள் பரவி கிடந்தன. வெப்பம் தாங்காத புள்ளிமானின் வாய் வெந்து போய் உள்ளதால் தாக விடாயும் மிகுதியாகி நெருப்பிலிருந்து நீர் கிடைத்தாலும் குடித்துவிடும் போல அப்படி ஒரு பேரெண்ணம் மானுக்கு இருந்தது. அந்நிலையில் விடாய் மிகுதியால் வெதும்பிய மான் தவித்தது. செந்நாயின் வாயிலிருந்து வடியும் நீர் கூட வற்றியது. இத்தகைய பாலை நிலத்தில் காளி தேவியின் கோயிலில் காளி தேவியை விட்டு பிரியாமல் பேய்கள் சூழ்ந்துள்ளன. பேய்களுக்கு எங்குமே உணவு கிடைக்கவில்லை. அதனால் உயிர் விடுவதற்கு உரிய காலம் நெருங்கிவிட்டதோ என்று சொல்லிக்கொண்டு கை கூப்பி வணங்கியவாறு காளி தேவியை விட்டு சிறிதும் நீங்காமல் அவள் பக்கத்திலேயே நின்றிருந்தன. தூரத்தில் ஒரு உயிருள்ள குதிரையும் அதன் மீது ஒரு வாலிபனும் வருவதைக் கண்ட பேய்கள், ஆகா, உணவு கிடைத்துவிட்டது என்ற மகிழ்ச்சியில் ஆட்டம் போட்டன. குதிரை வீரன் அருகில் நெருங்கி வந்ததும் அவனை உற்று பார்த்தன பேய்கள். அவ்வளவுதான், ஆட்டம் போட்ட பேய்கள் அலறி அடித்துக்கொண்டு பறந்து ஓடி ஒளிந்தன. அஞ்சி நடுங்கியபடி திசைக்கு ஒன்றாக இடத்தை காலி செய்தன. குதிரையில் வீற்றிருந்த வாலிபன் சரித்திரத்திலே ஈடு இணையில்லாத ஒப்பற்ற வீரனான கருணாகர தொண்டைமான். பல்லவ குலத்தின் திலகம் போன்றவன். வண்டை என்னும் நகரத்தை சேர்ந்தவனும் காஞ்சியை தலைநகராக கொண்டு தொண்டை மண்டலம் முழுவதும் அரசாட்சி புரிபவனும் குலோத்துங்க சோழனின் ஒப்பற்ற படைத்தளபதியாகவும் இருப்பவனாகிய கருணாகர தொண்டைமான் கட்டியம் கூறுவோர், முரசு ஒலிப்போர், மெய் காப்பாளர்கள், பாதுகாவலர்கள் என்று எவரும் இல்லாமல் தன்னந்தனியாக பாலை நிலத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தான். காளி தேவியின் கோயில் அருகில் வந்தவுடன் குதிரையை விட்டு இறங்கினான். வாயில் நுரை தள்ளியபடி இருந்த குதிரையை தட்டி கொடுத்துவிட்டு சுரை குடுக்கையில் உள்ள நீரை பருகினான் கருணாகரன். 5 நாட்களுக்கு முன்பு குலோத்துங்க சக்கரவர்த்தியை காண்பதற்காக கங்கை கொண்ட சோழபுரம் சென்றிருந்த கருணாகரன் தனக்கும் சக்கரவர்த்திக்கும் நடந்த உரையாடலையும் அதன் தொடர்ச்சியாக நடந்த சம்பவங்களையும் மறுபடியும் நினைவுபடுத்தி கொண்டான். அரசவையில் குலோத்துங்க சக்கரவர்த்தி வீற்றிருந்தார். சிம்மாசனத்திற்கு இருபுறமும் சாமரம் வீசுபவர்களும் சற்று தொலைவில் திருமந்திர ஓலை நாயகமும் மட்டுமே இருந்த சமயத்தில் கருணாகர தொண்டைமான் பணிவுடன் வணங்கி நின்றான்.
படைத்தலைவரே, காஞ்சியிலிருந்து எப்போது புறப்பட்டீர்கள்? பேரரசே, நேற்றைய தினம் மாலை நேரத்தில் தங்களிடமிருந்து உத்தரவு ஓலையை கண்டவுடன் உடனே புறப்பட்டு விட்டேன். சற்று நேரத்துக்கு முன்னர்தான் விருந்தினர் இல்லத்துக்கு வந்து சேர்ந்த உடனேயே தங்களை காண ஓடோடி வந்தேன். ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆமாம், Kalinga நாட்டிலிருந்து வரும் செய்திகள் மகிழ்ச்சியாக இல்லை. அங்கே சோழ தேசத்தவர்களையும் வணிகர்களையும் தமிழ் மொழி பேசும் மனிதர்களையும் அனந்தவர்மன் கொடுமைப்படுத்துவதாக நமது ஒற்றர்கள் மூலமாக ஒரு தகவல் வந்துள்ளது. அந்த தகவலை கேட்டவுடன் மனம் கொதித்து போனேன். இருந்தாலும் அந்த தகவல் உண்மையாக இருக்குமா என்ற சந்தேகமும் உள்ளது. ஏனென்றால் Kalinga மன்னன் அனந்தவர்மன் அப்படிப்பட்டவன் அல்ல என்று எண்ணுகிறேன். பேரரசே, Kalinga மன்னர் அனந்தவர்மர் நமக்கு எதிராக செயல்பட துணிய மாட்டார் என்றுதான் எண்ணுகிறேன். அப்படி ஏதாவது தமிழக மாந்தர்களுக்கோ வணிகர்களுக்கோ தீங்கிழைத்தால் நீங்கள் பொறுத்து கொள்ள மாட்டீர்கள் என்பதை நன்கு உணர்ந்தவர் வடகலிங்க மன்னர். அப்படியென்றால் ஒற்றர்கள் மூலம் வந்த செய்தியில் உண்மை இருக்காதல்லவா? பேரரசே, நான் வேண்டுமானால் போய் உண்மையை அறிந்து வருகிறேன். தாங்கள் அனுமதி கொடுத்தால் இன்றே புறப்படுகிறேன். நீங்கள் போய் வருவது சரிதான், உண்மையை தெரிந்து கொண்டு வாருங்கள். மேலும் ஒரு முக்கிய செய்தி, தென்கலிங்க மன்னன் பீமன் நமக்கு அடங்கி கப்பம் செலுத்தி கொண்டு இருக்கிறான். அவனை பற்றியும் அவன் செயல்பாடுகள் பற்றியும் தெரிந்து கொண்டு வாருங்கள். தென்கலிங்கமும் வடகலிங்கமும் இணைந்து நமக்கு எதிராக படை திரட்டும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்களோ என்பதையும் ஆராய வேண்டும். உத்தரவு பேரரசே. தென்கலிங்க மன்னனை நம் சோழர் படை வென்றதை அவ்வளவு எளிதில் பீமன் மறந்திருக்க மாட்டான். அது மட்டுமல்ல, உங்கள் வீரத்தை பற்றி அறியாதவர்கள் இந்த பூமியில் யார்தான் இருப்பார்கள்? நீங்கள் மேலை சாளுக்கியர்களையும் பாண்டியர்கள் ஐவரையும் சேரனையும் வெற்றி கொண்ட திறத்தை பற்றி தென்கலிங்க மன்னனும் வடகலிங்க மன்னனும் நன்கு அறிந்துள்ளனர். இருவரும் இணைந்து படை திரட்டும் முயற்சியை கனவில் கூட நினைக்க மாட்டார்கள் பேரரசே. கருணாகரரே, இருவரும் அக்கம் பக்கத்தில் இருப்பதால் அப்படி ஒரு எண்ணம் அவர்களிடம் தோன்றியிருக்கலாம் அல்லவா? பேரரசே, அப்படியே அவர்கள் ஒன்றிணைந்தாலும் ஒரே சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தாலும் நமது படைபலம் அவர்களை ஒரு நொடியில் வீழ்த்திவிடும். நீங்கள் ஒரே சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தாலும் என்று கூறும்போது எனக்கு ஒரு புராண கதை நினைவுக்கு வருகிறது. சுந்தா, உபசுந்தா இவர்களை பற்றிய கதை உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் இருவருமே ஒரே சிம்மாசனத்தில் அமர்ந்து ராஜ்ய பரிபாலனம் செய்தார்கள். ஒரே தட்டில் சாப்பிட்டார்கள். அவர்கள் இருவரும் ஒரே படுக்கையில் படுத்து உறங்கினார்கள். கடைசியில் ஒரு பெண்ணுக்காக, அவள் பெயர் திலோத்தமை, ஒற்றுமையை இழந்து மன அமைதியை தொலைத்து ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொண்டார்கள். அவர்கள் பெண்ணாசையால் மடிந்தார்கள். இவர்கள் பீமனும் அனந்தவர்மனும் மண்ணாசையால் துன்பம் தேடிக்கொள்வார்கள் போலும். சக்கரவர்த்தி குலோத்துங்கரின் வார்த்தைகளை கேட்டு வியப்படைந்த கருணாகரன் புராண இதிகாசங்களிலும் இலக்கியத்திலும் புலமை மிக்கவராகவும் அதே சமயத்தில் வீரத்தில் அவருக்கு நிகர் எவரும் இல்லை என்று பெரும் ஆற்றல் படைத்தவராகவும் இருப்பதை எண்ணி வியப்பு கடலில் ஆழ்ந்தான். பின்னர் சிறிது நேரம் கழித்து சக்கரவர்த்தியிடம், பேரரசே, நான் இன்றே Kalingam சென்று வரலாம் அல்லவா என்று பணிவுடன் கேட்டான்.
கருணாகரரே, எவ்வளவு அவசர காரியமாக இருந்தாலும் முதலில் நீங்கள் உங்கள் சொந்த கிராமத்துக்கு சென்று உங்கள் தாய் தந்தையரின் ஆசி பெற்று புறப்படுங்கள். மேலும் நீங்கள் Kalinga செல்லும் போது முடிந்த வரையில் நீங்கள் யார் என்று எவருக்கும் தெரியாத வண்ணம் மாறு வேடத்தில் சென்று அங்குள்ள நிலைமையை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இருவரின் படைபலத்தை பற்றியும் அறிந்து கொண்டு வாருங்கள். நீங்கள் சென்று வரலாம் என்று உத்தரவு கொடுத்தார் குலோத்துங்க சக்கரவர்த்தி. அரண்மனையை விட்டு வெளியே வந்த கருணாகரன் தன் பெற்றோர் வசிக்கும் கிராமத்திற்கு தன் குதிரையில் ஏறி விரைந்தான். பல்லவர் குலத்தில் தோன்றிய கருணாகர தொண்டைமானின் தந்தை பெயர் சீரிணங்கோ. காஞ்சியின் பொறுப்பை சக்கரவர்த்தியின் அனுமதியோடு புதல்வன் கருணாகரனிடம் ஒப்படைத்துவிட்டு தன் சொந்த கிராமத்தில் மீதமிருக்கும் தன் வாழ்நாட்களை கழிப்பதற்காக தங்கியிருந்தார். அவ்வூர் சோழ மண்டலத்தில் குலோத்துங்க சோழவள நாட்டை சார்ந்த திருநிறையூர் நாட்டில் உள்ள வண்டாழஞ்சேரியாகும். பின் குறிப்பு: இந்நாளில் வண்டுவாஞ்சேரி என்ற பெயரோடு தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திற்கு அருகில் நாச்சியார் கோவிலிலிருந்து குடவாசலுக்கு செல்லும் வழியில் இந்த ஊர் அமைந்துள்ளது. வண்டாழஞ்சேரி ஊருக்கு வந்த கருணாகரன் அன்று இரவு தன் பெற்றோர்களிடம் Kalinga நாடு செல்லவிருப்பதாக கூறிவிட்டு ஆசி பெற்றான். பெற்றோர்களின் வற்புறுத்தலால் அன்றிரவு அவன் அவர்களுடனேயே தங்கிவிட்டு மறுநாள் காலையில் புறப்பட தயாரானான். அவன் தந்தை, கருணாகரா, உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சித்த போதும் அதை தடுத்து விடுகிறாய். இப்போது தூர தேசம் புறப்படுகிறாய். பெற்றோர்கள் நாங்கள் சொல்வதை கேள். நீ Kalinga சென்றுவிட்டு வந்தவுடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். உன் சம்மதத்திற்காக பெண்களை பெற்ற சிற்றரசர்கள், படைத்தலைவர்கள் பலர் காத்திருக்கின்றனர். அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை. எங்களுக்கும் பேரன் பேத்திகளை சீராட்டி பாராட்டி வளர்க்க வேண்டும் என்று ஆசை உள்ளது. விரைவில் எங்களுக்கு பதில் கூறு என்றார். தந்தையே, உரிய காலம் வரட்டும். எனக்கு உரிமையாக போகிறவள் இனிமேல்தான் பிறக்க வேண்டும் என்பதில்லை. உங்களிடம் விரைவில் நல்ல செய்தி சொல்கிறேன் என்று பதில் உரைத்துவிட்டு கருணாகரன் புறப்பட்டான். சிறிது தூரம் குதிரையில் சென்ற கருணாகரன் ஒரு தாமரை குளத்தின் அருகே வந்தவுடன் அவனது இதழ்களில் புன்னகை மலர்ந்தது. சிறிய வயதில் இக்குளத்துக்கு அருகில்தான் தானும் தன் தோழர்களும் விளையாடி மகிழ்ந்ததும் ஞாபகம் வந்தது. தன் உயிருக்கு உயிரான நண்பன் மாறவர்மன், அவனை பார்த்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன என்ற நினைப்புடன் குளக்கரையில் குதிரையை விட்டு இறங்கி சிறிது நேரம் நின்றான். அப்போது சற்று தூரத்திலிருந்து ஏதோ ஒரு வித்தியாசமான சத்தம் வரவே என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள அருகே சென்று பார்த்தபோது ஒரு இளம் வயதுடைய பெண் தன் கண்களை மூடியவாறு கத்திகளை வீசி எறிந்து விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தான். லேசான புன்னகையுடன் அவன் திரும்ப முயன்ற போது அந்த பெண்ணின் முகம் எங்கேயோ பார்த்தது போல இருக்கிறதே என்று எண்ணி மறுமுறை அவளை திரும்ப பார்த்தான் கருணாகரன். அடுத்த கணம் ஒரு கூரிய கத்தி அவன் கழுத்தை நோக்கி பறந்து வந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.